بسم الله الرحمن الرحيم.
தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான பள்ளி கல்லூரிகள் இயங்கிட்டு இருக்குது. இந்த கல்வியில் வந்து லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடங்களை பொறுத்த வரைக்கும் பெண் குழந்தைகளுக்கு வந்து ஆண் ஆசிரியர்கள் நியமனம் பண்ணி நடத்தக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்குது. பெண் குழந்தைகளுக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு 10வது படிக்கிற பிள்ளைங்க பெண்களுக்கு வந்து ஆண் ஆசிரியர்களை வந்து நியமனம் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே வீடியோ சில விஷயங்களை பேசியிருக்கிறோம். அப்போ பெண் குழந்தைகளுக்கு பெண் ஆசிரியர்களை கொண்டு பாடம் நடத்துவது தான் சிறந்தது. அதே மாதிரி ஆண் பிள்ளைகளுக்கு ஆண்களை கொண்டு பாடம் நடத்துவது சிறந்தது. இதனால் வந்து பெண்களுக்கு ஆண்களும் ஆண்களுக்கு பெண்களும் நடத்தும் போது இதில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் ஏற்படுது. இது தனியான விஷயம். இது ஒரு ஸ்கூலில் படிக்கக்கூடிய சில விஷயம். அதே நேரத்தில் மார்க்க கல்வியுடன் கூடிய உலக கல்வின்னு சொல்லி சில நிறுவனங்கள் முஸ்லீம் நடத்திட்டு இருக்கிறாங்க. மார்க்க கல்வியும் இருக்குது, உலக கல்வியும் இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் சில நிறுவனங்கள் வந்து தமிழகம் முழுவதும் இருக்குது. அப்போ இந்த நிறுவனங்கள் எப்படி இருக்குன்னா, சில இடங்களில் பெண்களுக்கு வந்து ஆண்களும் நடத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெண் பிள்ளைகளுக்கு ஆண்கள் வந்து பாடம் சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது. அது உலகியல் படிப்புங்கும்போது அது ஒரு வகையில் போயிடும். இப்போ மார்க்க ரீதியாக வரும்போது அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. என்ன பிரச்சனைகள் அப்படின்னா, இப்போ ஃபிக்குக்கு பாடம் இருக்குது. இப்போ ஃபிக்கு அப்படின்னாவே சட்டத்திட்டங்கள் தான் அதிகமாக வரும். அப்போ சட்டத்திட்டங்கள் வரும்போது அதில் குளிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், அது மாதவிடாய் சம்மந்தப்பட்ட விஷயம், இல்லறம் சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் வரும் ஃபிக்குக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில். அப்போ இந்த கல்வியை வந்து ஒரு 16 வயசு, ஒரு 17 வயசு, 20 வயசு திருமணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு ஒரு 30 வயசுக்குள்ள அந்த மாதிரி உள்ள ஆண்கள் பாடம் நடத்துவது மார்க்க ரீதியாக சரியா? இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த மாதிரி ஃபிக்குக்கு பாடம்னு வரும்போது இதை உள்ளடக்கி தான் வரும். நீங்கள் ஃபிக்குன்னு சொல்லி நீங்கள் எந்த புக் எடுத்தாலும் சரி, புகாரி, முஸ்லீம், திருமதி, அபூதா எதை எடுத்தாலுமே இது ஒழு சம்மந்தப்பட்ட பாடம், அதே மாதிரி தயமம் சம்மந்தப்பட்ட பாடம், மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பாடம், இதெல்லாம் குளிப்பு சம்மந்தப்பட்ட பாடம், இதெல்லாம் வரும். வரும்போது இது வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து இப்போ 16 வயசு மதிக்கத்தக்க, 17 வயசு மதிக்கத்தக்க பெண்கள் இருக்கும்போது இந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஆண் போதிப்பது சரியா? இது மார்க்கத்தில் உள்ளது தானா? என்கிட்ட பெண்களுக்கு வந்து போதிக்கிற நிலைமையில பெண்கள் நிறைய பேர் இருக்கும் நிலையிலேயே இன்றைக்கி வந்து ஆண்கள் இப்படி சில இடங்கள் நடக்குது, சில கல்வி நிறுவனங்கள் இப்படி நடக்குது. நடக்கும்போது இது சரியா அப்படிங்கும்போது அந்த சம்மந்தப்பட்டவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து கல்வியில் வெட்கப்படக்கூடாது. நம்ம ஏற்கனவே சில ஹதீஸை சுட்டி காட்டணும், கல்வி விஷயத்தில் வெட்கப்படக்கூடாதுன்னு. வெட்கப்படக்கூடாதுங்கிறதுக்கு வரைமுறை என்னங்கிற அந்த விஷயத்தை கவனிக்க தவறிடுறாங்க.
அப்போ சில செய்திகளையும் ஆதாரமாக காட்டுறாங்க. என்ன செய்தி அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து மாதவிடாய் சம்மந்தப்பட்டு சில சஹாபி பெண்மணி கேட்டிருக்காங்களா இல்லையா, வெக்கப்படக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு புகாரில் 314 ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து மாதவிடாய் நின்ற பின்பு எப்படி குளிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவள் குளிக்கும் முறையை அவளுக்கு கூறிவிட்டு கஸ்தூரி வைக்கப்பட்ட பஞ்சை எடுத்து அதனால் நீ சுத்தம் செய் என்றார்கள். அப்போது நான் எப்படி சுத்தம் செய்ய வேண்டும்னா பெண் கேட்டார். சுத்தம் செய்யு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. கஸ்தூரி தடவப்பட்ட அந்த பஞ்சை எடுத்து சுத்தம் செய்யு சொல்லும்போது எப்படி சுத்தம் செய்யணும்னு சொல்லி அந்த பெண்மணி கேட்கும்போது, மீண்டும் அந்த பெண்மணி கேட்கும்போது அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹானல்லாஹ் அப்படிங்கிறாங்க. சுத்தம் செய்து கொள் மறுபடியும் சொல்கிறாங்க. உடனே நான் அந்த பெண்ணை என் பக்கம் இழுத்து கஸ்தூரி கலந்த பஞ்சை கொண்டு ரத்தம் பட்ட இடத்தில் வைத்து சுத்தம் செய் என்று அவரிடம் சொன்னேன்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அப்போ இந்த மாதிரி செய்திகள் வந்து இப்போ புகாரியில் முஸ்லீம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அப்போ இதே மாதிரி வந்து இதே செய்தி புகாரியில் வந்து 314, 315 இதெல்லாம் 320 எல்லாத்துலேயுமே இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்திகளை வந்து இவங்க ஆதாரமாக காட்டி இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இந்த பெண்மணி கேட்டிருக்காங்கல்ல, அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் பாடம் நடத்துறது வந்து இந்த கல்வியில் வந்து வெக்கப்படக்கூடாது, வெக்கப்பட்டால் கல்வி கிடைக்காது, இப்படி செய்தி காட்டுறாங்க. இன்னும் வந்து முஸ்லீமில் வந்து 523 உம்மு சலமா அவங்க சொல்கிறாங்க, உம்மு சுலைம் ரலியல்ல உம்மு சலமா சொல்கிறாங்க, உம்மு சுலைம் ரலியல்லான்னு அவங்க வந்து அல்லாஹ்வின் தூதரை சத்தியத்தை கூற அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை. ஒரு பெண்ணுக்கு தூக்கத்தில் ஸ்கலிதம் ஏற்பட்டால் அவள் மீது குளிப்பு கடமையாகுமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், விழித்தெழும் போது அவள் தன் மீது நீரை கண்டால் அவள் மீது கடமைதான் என்று பதிலளித்தார்கள். உடனே நான் அல்லாஹ்வின் தூதரை பெண்ணுக்கு தூக்கத்தில் ஸ்கலிதம் ஏற்படுமா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் உனது கை மண்ணை கவட்டும், பிறகு எப்படி அவளது சாயலில் குழந்தை பிறக்கிறது என்று திருப்பி கேட்டார்கள். இது முஸ்லீமில் வந்து 523 இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செய்தியில் அவங்க ஆதாரமாக காட்டுவாங்க. சில பேர் வந்து அந்த புகாரில் உள்ள செய்தியை மட்டும் காட்டுறாங்க. இப்போ முஸ்லீமில் உள்ள இந்த மாதிரி செய்தியும் இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்தி ஆதாரமாக காட்டி கேட்கலாம் எங்ககிட்ட அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க. அஸ்மா பின் ஷகல் ரலியல்லாஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து மாதவிடை குளியல் பற்றி கேட்டார். அப்போது வந்து உங்களில் ஒரு மாதவிடை குளியலின் போது தண்ணீரையும் இழந்த இலைகளையும் எடுத்து நன்கு சுத்தம் செய்து கொள்ளட்டும், பிறகு தலைக்கு தண்ணீர் விட்டு நன்றாக தேய்த்து தலையில் சருமம் நனையும்படி கழுவட்டும் இப்படிலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வருது. அப்போ இந்த மாதிரி செய்திகளை வச்சு இவங்க என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் வந்து பெண்களுக்கு சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு வயசு ஒரு 30 எடுத்துக்குவோம். இப்போ நான் ஒரு ஆசிரியராக இருந்து ஒரு 16 வயசு, 17 வயசு, 18 வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பாடம் நான் நடத்தலாம். எந்த மாதிரி பாடம்? மாதவிடாய் காலத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும் இப்படிங்கிற பாடத்தை வந்து நடத்தலாம். அப்போ இது நடத்துறது வந்து இதெல்லாம் ஆதாரம் அப்படிங்கிறோம். இப்போ இந்த செய்தியை வந்து கல்வியில் வெக்கப்படக்கூடாதுங்கிறது எப்படி பொதுவானதா? அப்போ எல்லாத்துட்டையுமே கேட்டுற முடியுமா? போய் கல்வியில் வெக்கப்படக்கூடாதுன்னு சொன்னதுனால போய் பள்ளியில் மகளால் பள்ளியில் உள்ள இமாம்கிட்ட போய் ஒவ்வொரு பெண்மணிகளும் போய் மாதவிடாய் சம்மந்தமாக நாங்கள் எப்படி நடந்துக்கணும்னு கேட்குறதா வழிமுறை, நபியோட வழிமுறை அதா? இப்போ இது பெண்கள் கூட கேட்டாங்க. எத்தனை பெண்கள் கேட்டாங்க? எத்தனை பெண்கள் கேட்டாங்க? ஒரு பெண்மணி அல்லது 2 பெண்மணி இப்படி கேட்ட மாதிரி தான் வருது. இந்த செய்தியில எப்படி விளங்கணும் அப்படின்னா, அந்த சூழல் வந்து சொல்லி கொடுக்கக்கூடிய சூழல் அவங்களுக்கு இல்லை. சொல்லி கொடுக்கக்கூடிய சூழல் இல்லைங்கும்போது ஃபஸ்ட்டு அன்னைக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய நபர்களே முதலாம் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அவங்ககிட்ட தான் போயாகணும். அவங்கக்கிட்ட தான் போயாகணுங்கிற அந்த சூழ்நிலையும் இன்றைய சூழ்நிலையும் ஒன்றா? ரெண்டு ஒன்று கிடையாது. உதாரணத்துக்கு பெண்கள் வந்து தர்மம் செய்யணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது அந்த செய்தியை இப்னு மசூத் அவங்க தன்னோட மனைவி கிட்ட சொல்கிறாங்க தர்மம் செய்கிறத பற்றி. அப்போ அந்த செய்தியை கேட்டு இப்னு மசூத் அவங்க மனைவி என்ன கேட்குறாங்கன்னா, நீங்களே ஒரு ஏழையாக இருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு தர்மம் செஞ்சு எனக்கு நன்மை கிடைக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கணவன் மனைவி தான் உரையாடிக்கிறாங்க. அப்போ வந்து இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இந்த கேள்வி நபிகிட்ட போய் கேட்டுக்குங்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இங்கே குடும்பத்துக்குள்ளே தீர்த்துக்குவாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். நபியுடைய காலத்தில் கணவன் நபிகிட்டிருந்து கல்வியை கற்றுக்குவார், இங்கே தீர்த்துக்குவாங்க குடும்பத்தில். அதுக்கு மீறி சில விஷயங்கள் இருக்கும்போது தனக்கு தெரியாதுங்கும் போது ஒன்று நபிகிட்ட இவர் கேட்டுட்டு வந்து சொல்லுவார். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பெண்மணியை நேரடியாக போய் கேட்பாங்க. இதுதான் சூழல். இந்த சூழலும் நபியுடைய காலத்து சூழலும் இன்றைய சூழலும் ஒன்றான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது வேற, இது வேற. இதை கொண்டு ஜாயின் பண்ணிட்டு இதில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெக்கப்பட்டாங்கன்னு வருது. வெக்கம் இந்த சொல்றதுக்கு பஞ்சை எடுத்து சுத்தப்படுத்திங்க கஸ்தூரி தடவி அப்படின்னு எப்படிங்கும்போது இந்த நாப்கின் பயன்படுத்துகிற எடுத்துக்குவோம். இது யார் விளக்க முடியும்? நான் ஆசிரியராக நின்று நான் பெண்மணிக்கு விளக்கிற முடியுமா? இது பெண்ணு தான் விளக்க முடியும். அங்கே யார் விளக்குனா? நபி விளக்குனாங்களா? நபியுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு விளக்குனாங்களா? இந்த ஹதீஸ் ஒரு ஹதீஸில் ஒரு சட்டம் மட்டும் கிடைக்காது, 4 சட்டத்தை நம்ம எடுக்கலாம். வெக்கப்படக்கூடாதுங்கிறது தனி விஷயம். அப்போ நபி வெக்கப்பட்டாங்களா இல்லையங்க? அப்போ அளவுகோல் என்ன, வரைமுறை என்ன, வரம்பு என்ன, எல்லாமே இருக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெக்கப்பட்டாங்க போது அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க தான் வந்து அதுக்கு விளக்கம் தராங்க, செயல் வடிவமாக அது காட்டுறாங்க, இப்படி வையுங்க அப்படின்னு சொல்லி, இப்படி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இது வந்து பெண்ணுக்கு பெண்ணு தான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த சூழலும் நபிகிட்ட இப்படி கேட்டால் எந்த பிரச்சனையும் வராது. இன்றைக்கி ஒரு அந்நியான்ட்ட ஒரு பெண் வந்து அடிக்கடி இப்படி கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை வருமா வராதா? இங்கே வெவ்வேறு பிரச்சனைகள் வந்து மார்க்க ரீதியாக கடைசியில் வேறு விதமான தொடர்புகள் ஏற்பட்டு வேறு விதமாக போயிருமே. நபியுடைய காலத்தில் உள்ள சில விஷயங்களை நம்ம இங்கே பொருத்த முடியாது. ஏன்னா நபியுடைய காலத்தில் ஆணும் பெண்ணும் ஒரே இடத்துல ஒழு செய்வாங்கன்னு இருக்கு. ஆணும் பெண்ணும் ஒரே பாத்திரத்தில் ஒழு செய்வாங்களா இருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இதெல்லாம் தனியான ஒரு விஷயம். இதெல்லாம் இதை கொண்டு அதில் கொண்டு ஜாயின் பண்ணுறது, இதை கொண்டு அதில் போடுறது. ஒரு பெண்மணி கல்வியில் வெட்கப்படக்கூடாது, ஒரு ஆணும் கல்வியில் வெட்கப்படக்கூடாது, யாரும் வெட்கப்படக்கூடாது. இப்போ நான் வந்து பாடம் நடத்துறேன் பெண்களுக்குன்னு சொல்லி சொன்னால் இது வெட்கம் இல்லாமல் போச்சு அப்படின்னா எங்கே போய் முடியும்? இது வெட்கப்படக்கூடாதுன்னா ஒரு பெண்மணி இருக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய தாயிட்ட கேட்கணும், வெட்கப்படக்கூடாது. தன்னோட சகோதரிட்ட கேட்கணும். மாதவிடாய் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், அதில் உள்ள சில விஷயங்கள் எப்படி நடக்கணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி நாப்கின், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தா தன்னோட சகோதரிகிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள், தன் தாய்கிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி பெண்கள் சார்ந்து வரக்கூடிய விஷயத்தை நம்ம எடுக்கணுமே தவிர அந்நிய ஆண்கள் யார் வேணாலும் சொல்லிட்டு போயிடலாமா? இல்லை இல்லை இது எங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னா எங்கேருந்து எடுக்கிறோம் நம்ம ஆதாரம்? இந்த ஆதாரத்தை எப்படி எடுக்க முடியும்? இப்போ நான் உதாரணத்துக்கு இதை ஆதரிக்கிறேன்னு வச்சுக்குவோம், நான் நடத்துறது தப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்குவோம். அந்நிய பெண்களுக்கும் மாதவிடாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் எடுக்கிறது தப்பு கிடையாது, மார்க்கத்தில் இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து இதை இன்னொரு கிளாஸ் இருக்குது, 17 வயசு பசங்க, 18 வயசு பசங்க, ஒரு 19 வயசு பசங்க இவங்களாம் இருக்கிறாங்க. இருக்கிறனால என் மனைவிக்கு ஒரு 26 வயசு 25 வயசு வச்சுக்குவோம். என் மனைவி கிட்ட வந்து இந்திரியத்தை பற்றி கேட்குறாங்க. இப்போ இந்திரியம்னா எப்படி, இந்த தன்மை என்ன, குளியல் எப்போது கடமையாகும், இந்த மாதிரி இல்லற வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம் பேசும்போது அப்போ நாம் என்ன சொல்லுவோம்? இல்லை இல்லை இதுக்கு வந்து பெண்கள் பேசினா சரி வராது, இது ஆண்கள் இருக்கும்போது ஆண்கள்கிட்ட தானே கேட்கணும் இப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ நாம் வந்து பெண்களுக்கு மாதவிடாய் சம்மந்தப்பட்டது வந்து வகுப்பு எடுக்கலாம், பாடம் நடத்தலாம், விளக்கம் தரலாம், விரிவுரை செய்யலாம், எல்லாம் செய்யலாம். அதே வந்து நம்ம மனைவி கிட்ட வந்து ஒரு 17 வயசு மதிக்கத்தக்க 18 வயசு மதிக்கத்தக்க ஆண்கள் வந்து இந்து சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும்போது அப்போ இது வந்து அப்போ கூடாதுங்குவோம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு வரைமுறை இருக்குது. அந்த வரைமுறைக்கு உட்பட்டு தான் வந்து நம்ம வகுப்பு எடுத்தாலும் சரி, எது பண்ணாலும் சரி, கிளாஸ் நடத்துனாலும் சரி, இது எல்லாம் வந்து நாம் வந்து மார்க்கத்தில் என்ன சொல்லி தரப்பட்டிருக்கு, இப்போ என்ன சொல்லி தரப்பட்டிருக்குதோ அதை தான் நாம் வந்து பேணி நடக்கணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு வந்து நாம் இப்படி பண்ணுவோம் அப்படி என்ன இன்னைக்கு வந்து அந்த சூழல் இல்லை. இன்றைக்கி மார்க்கத்தை வந்து நீங்கள் வந்து இந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட குளியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எடுத்தீங்கன்னா புகாரி, முஸ்லீம், திருமதி எல்லாத்துலேயுமே முதல் பாகத்திலேயே இது சம்மந்தப்பட்ட ஹதீஸில் வருது. ஒரு அந்நிய ஆண் வந்து ஒரு ஆசிரியராக இருக்கட்டும் என்னவா இருக்கட்டும், வரைமுறை ஆசிரியர் இருந்தாலும் வரைமுறை இருக்க தானே செய்யுது, வரம்பு இருக்க தானே செய்யுது, மாணவ மாணவிலேருந்து வரம்பு வரைமுறை எல்லாம் இருக்க தானே செய்யுது. அப்போ அதுக்கு உட்பட்டு, அதாவது நம்ம வந்து நடத்தலாம் சரி அப்படிங்கிறோம், அதை நம்ம மனைவி வந்து இந்த மாதிரி வந்து மாணவர்களுக்கு இந்த மாதிரி உடல் உறவு சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த மாதிரி விஷயம் கூடாதுன்றோம். ஏன்னு கேட்டால் அது மோசமான பின்விளைவை ஏற்படுத்தி விட்டுரும். இது சரியான விஷயமும் இல்லை. ஏன்னா அதற்குரிய நபர்களும் இருக்கிறாங்க, அதற்குரிய புத்தகங்களும் இருக்குது. இதையெல்லாம் இப்படி அணுகுவோம். அப்போ ஆணுக்கு ஒரு சட்டம், பெண்ணுக்கு ஒரு சட்டம். நாங்கள் கரெக்டாக இருப்போம், பெண்கள் கரெக்டாக இருக்க மாட்டாங்களா? அப்போ இதெல்லாம் இல்லை. அப்போ மார்க்கத்தை வந்து எந்த அடிப்படையில் இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி செய்தியை வச்சுக்கிட்டு சகாபாக்கள் வந்து அந்நிய பெண்களுக்கு இந்த மாதிரி பாடம் நடத்திட்டு இருந்தாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மாதிரி வந்து அந்நிய பெண்கள்லாம் வந்து கேட்டாங்க, மாதவிடாய் சம்மந்தப்பட்ட நபி பதில் கொடுத்துருக்குறாங்க, அதனால் நாங்களும் இதெல்லாம் விளக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த சகாபாக்கள்கிட்ட எல்லாம் மூத்த சகாபா அபூபக்கர் சித்திக் அவங்களாகட்டும், உமர் அலி அவங்களாகட்டும், இந்த மூத்த சகாபாக்கள்கிட்ட வந்து கேட்டாங்களா? அல்லது இளம் வயது சகாபா சையது இப்னு சாபித்து, அதே மாதிரி அபூ சயீத் குத்ரி அவங்க, இந்த மாதிரி இளம் வயது சகாபாக்கள்கிட்ட யாராவது பெண்மணி கேட்டுட்டு இருந்தாங்களா? கல்வி அப்படிங்கிறது ஒரு ஆண்கள்கிட்ட வீட்டில் இருக்கணும். இருக்கும்போது இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மனைவி கிட்ட போதிப்பாங்க, அங்கே டிஸ்கஸ் நடக்கும். இந்த மாதிரி விஷயங்களும் எல்லாமே அல்லாஹ்வுடைய கூட குடும்ப சூழ்நிலை முடிஞ்சிடும். இது அந்நிய ஆண்டிருந்து வரக்கூடிய கல்வியே கிடையாது. இது சம்மந்தப்பட்டவங்க ஆண்கள் எப்படி இதெல்லாம் தெரியும்? ஒன்று புக்கு படிப்போம், அவ்வளோதான். புக்குலேருந்து சில விஷயம் தெரிஞ்சிருப்போம், அல்லது வந்து நம்ம நடைமுறையில் சில விஷயங்கள் இருக்கும், அவ்வளோதானே தவிர முழுமையாக அது விஷயமா சம்மந்தப்பட்ட பெண்கள் தான் அறிஞ்சிருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து நம்ம வாதங்கள் எடுத்து வைக்கிறது சரியான விஷயம் இல்லை. பெண்களுக்கு பெண் ஆலிமாக்கள் நிறைய இருக்கிறாங்கல்ல, அவங்கள வச்சு பாடம் நடத்துவது தான் ஏற்றது. இதுதான் நபி வழி. பெண்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஆண்கள் பாடம் நடத்துவது நபி வழிக்கு எதிரானது தான். இது வந்து நபி வழிக்குள்ளது கிடையாது. ஏன்னு கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறம் யார் இந்த மாதிரி நடைமுறைப்படுத்தவெல்லாம் இல்லை. அதனால் இந்த மாதிரியான, அதாவது மார்க்க கல்வியுடன் உலக கல்வின்னு வந்து போதிக்கக்கூடியவங்க இதெல்லாம் கவனத்தில் வைக்கணும். சும்மா ஏதோ ஒரு பாடத்திட்டத்தை போட்டுக்கிட்டு நாம் போட்ட பாடத்திட்டம் மட்டும்தான் சரியானது, இந்த பாடத்திட்டத்துக்கு மேலே வேறு எதுவுமே இல்லை, இப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம பாடத்திட்டம் நம்ம கவனத்துக்கு வராமல் சில விஷயங்கள் இருக்கும். நாம் மூத்த உலமான்னு சொல்லி நினைப்போம், அவங்களுடைய கவனத்துக்கு வராத சில சட்டத்திட்டங்கள் இருக்கும். அதையெல்லாம் நம்ம கவனத்தில் வச்சு நம்ம பெண்களுக்கு பெண்களை வச்சு போதிக்கக்கூடிய விஷயம் என்ன, இந்த ஒரு தீர்க்கமான ஒரு அறிவு வரணும். ஆண்களுக்கு ஆண் ஆலிம்களை வச்சு போதிக்கக்கூடிய விஷயம் என்ன, தீர்க்கமான ஒரு அறிவு இருக்கணும். இதெல்லாம் நிர்வாகத்தில் வரக்கூடியது. இதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ். இது இந்த நாலேஜ் இல்லாமல் நாம் வந்து மார்க்க கல்வியுடன் உலக கல்வின்னு சொல்லி சொல்கிறது எல்லாம் இது ஒரு சரியான நிலைப்பாடு இன்னும் வந்து முன்னேற்றத்துக்கு வந்து இட்டு செல்லாது. ஆண்கள் பெண்களுக்கு வந்து ஃபிக்குக்கு சம்பந்தமான பாடம் நடத்தும் போது மாதவிடாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போதிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இது மார்க் அடிப்படையில் வந்து சரியான விஷயம் இல்லை.
ஆனால் வந்து இந்த சரியான விஷயம் இல்லாததை கூட இந்த உலமாக்கள், இந்த ஆசிரியர்கள் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, கல்வியில் வந்து வெட்கப்படக்கூடாது இப்படிங்கிற ஹதீஸை மேற்கோள் காட்டி அவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து போதிக்கிறாங்க, கல்வி விஷயத்தில் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்போ புகாரில் வந்து ஒரு செய்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா 178, மதி எனும் காமநீர் வெளியாகும் ஆடவனாக நான் இருந்த அலிரிலையும் சொல்கிறாங்க, மதி எனும் காமநீர் வெளியாகும் ஆடவனாக இருந்த அது பற்றி கேட்க வெட்கப்பட்டு மிக்தாத் என்பவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்குமாறு பணித்தேன். அவர் அதுக்கு பற்றி அவரிடம் கேட்டதற்கு அதற்காக உழு செய்வதுதான் கடமை, குளிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க அப்படின்னு இருக்கு. அப்போ கல்வியில் வந்து வெட்கப்படக்கூடாதுன்னா அலிரல் வெட்கப்பட்டிருக்காங்க, வெட்கப்பட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்காம விட்டுருக்குறாங்க, டைரக்டாக கேட்காம விட்டுருக்குறாங்க. மிக்தாத் அவங்கள அனுப்பி, மிக்தாத் வந்து அலி ரலியல்லாஹுடைய தோழர் நண்பர் அவர், அவரை அனுப்பி தான் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு இந்த இடத்துல வந்து கல்வியில் வந்து வெட்கப்படக்கூடாது, இந்த இடத்துல ஆணுக்கு ஆணை வெட்கப்பட்டிருக்கிறாங்களா இல்லையா? ஆணுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண், அலி ரலியல்லாஹு அவங்க ஆண், ஒரு ஆணே ஒரு ஆண்கிட்ட வந்து வெட்கப்படுறாங்க போது அப்போ வந்து இந்த வெட்கப்படுறது மார்க்கத்தில் உள்ளது, மார்க்கத்தில் உள்ளதை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கல்வி விஷயத்தில் யாரும் யார்கிட்ட வேணாலும் கேட்கலாங்கிற மாதிரி திறந்து விடுறாங்க. மாதவிடாய் சம்பந்தப்பட்ட விஷயம், இப்போ இஸ்திஹாலான்னு ஒரு விஷயம் இருக்குது, இது ஆணுக்கு எந்த அளவுக்கு தெரியும், அது சம்பந்தப்பட்டவங்க பெண்கள் தான். அப்போ பெண்களுக்கு பெண்கள் இந்த விஷயம் வந்து போதிக்கும் போது தான் அதுள்ள அத்தனை விஷயங்களும் அவளுக்கு தெளிவாக்கப்படுமே தவிர ஆண்னால போதிக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி புகாரில் இருக்கா? அதே முஸ்லீமில் 508 அலி பின் அபி தாலிப் அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து மதி அதிகமாக வெளிப்படும் ஆடவனாக இருந்தேன், இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்க வெட்கப்பட்டுட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா நபியோடைய புதல்வியர் ஃபாத்திமா என்னுடைய மனைவியாக இருந்ததே காரணம். எனவே நான் மிக்தாத் அவர்களை அனுப்பி இது குறித்து நான் வந்து கேட்டேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது உறுப்பை கழுவிக்கொண்டு ஒழு செய்து கொள்ள வேண்டும், குளிக்க தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு இருக்குது. அப்போ இந்த செய்தி எதை காட்டுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என் கல்வியில் ஏன் வெட்கப்படுறாரு, வெட்கப்படக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அதனால் டைரக்டாக கேட்டிருக்கணும்ல அப்படின்னு நபி அப்படி சொல்லல. கல்வியிலும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி யார்கிட்ட கேட்கணுங்கிற ஒரு வரம்பு இருக்குது, வரைமுறை இருக்குது, இதெல்லாம் இருக்குது. எல்லாத்துட்டையுமே கேட்ட முடியாது. அறிந்தவர் நம்ம அறிஞர்னு சொல்கிறோம். அந்த அறிஞர் நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி விஷயத்தை வந்து சர்வசாதாரணம் பேசிகிட்டு இருக்கும்போது வெட்க உணர்வு போயிடும். வெட்க உணர்வு போகும்போது என்ன ஆகும்? இது சாதாரண விஷயமா மாறி இருந்தது. அப்போ இந்த மாதிரியான இதில் கவனிக்க தவறிடுறாங்க இவங்க. சில ஹதீஸ்களை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கல்வியில் வெட்கப்படக்கூடாது, ஆண்கள் சொல்லித்தர தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பல மதரசாக்கள், நிஸ்வான் மதரசாவில் கூட இந்த மாதிரி வந்து சில பேராசிரியர்களாக இருக்கிறவங்கள அங்கே அனுப்பி பாடம் நடத்துகிறாங்க. இதெல்லாம் தவறானது. இதில் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்னா பெண்கள் தான் விளக்கம் தரணும். இதை விட்டுட்டு வந்து நாங்கள் வந்து பெரிய கல்விமான்கள் நினச்சிக்கிட்டு இப்படி பேச பேச இவங்கள்ட்ட வெட்க உணர்வு போயிடும். ஏன்னா இதுவே கடைசியில் ஒரு பாடமாக இருக்கும்போது நடத்தும் போது ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்கும், ரெண்டாவது வருஷம் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் போக போக 10 வருஷம் ஆச்சுன்னு இதை சர்வசாதாரணமாக போயிடும் இது. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கவனிக்காமல் ஒரு ஏதோ ஒரு ஹதீஸ் எடுத்துக்க வேண்டியது, அந்த ஹதீஸை மட்டும் மார்க்குங்கிற மாதிரி பேசுறது. இதே மாதிரி பாரு, முஸ்லீமில் வந்து 521 உம்மு சுலைம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் சல்லாசனோடம் ஒரு ஆண் மகன் தூக்கத்தில் காண்பதை போன்று தனது தூக்கத்தில் காணும் பெண்ணை பற்றி அவர் மீது குளியல் கடமையாகுமான்னு சொல்லி நான் கேட்டேன். இது ஏற்கனவே இந்த ஹதீஸ் சொல்லியிருக்கோம். அதற்கு அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண் ஒரு ஆண் ஒரு பெண் கண்டால் அவர் குளித்து கொள்ள வேண்டும் என்று கூறினார்கள். அந்த மாதிரி ஒரு அடையாளத்தை பார்த்தா, ஒரு ஆண் எப்படி ஒரு அடையாளத்தை பார்த்தா குளிக்கணுமோ அதே மாதிரி ஒரு பெண் ஒரு அடையாளத்தை பார்த்தா குளிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இவ்வாறு நான் கேட்டுவிட்டு அதற்காக நானே வெட்கப்பட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கேட்டதுக்கு அப்புறம் உம்மு சுலைம் அவங்க சொல்கிறாங்க, இப்படி கேட்டதுக்கு நானே வெட்கப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த வெட்க உணர்வுங்கிறது கல்வியிலையும் இருக்குது. இவங்க நினச்சிக்கிட்டாங்க கல்வியில இல்லை, கல்வியில் வெட்கப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்து அந்நிய ஆண்ட வந்து ஒரு அந்நிய பெண் வந்து எதை வேணாலும் கேட்கலாம், மாதவிடாய் சம்மந்தமாக கேட்கலாம், ஹையில் கேட்கலாம், நிஃபாஸை கேட்கலாம், இது எல்லாமே கேட்கலாங்கிற கொண்டு வராங்க. இதெல்லாம் தவறானது. நபியோடைய வழிமுறை இது இல்லை, சகாபாக்களுடைய வழிமுறை இது இல்லை. அதாவது தகுந்த ஆட்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பெண்கள்கிட்ட தான் கேட்கணும். இப்போ பெண்கள்கிட்ட கேட்குறது இன்றைக்கி தெளிவாக ஹதீஸ் புகாரி இருக்குது, முஸ்லீம் இருக்குது, திருமதி இருக்குது. இதெல்லாம் எடுத்து பாட வாரியாக பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய ஒரு பெண்களுக்கு தெளிவாக விளங்கும். ஏன்னா அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம் ஆண்கள் விளங்குவதும் நல்லா விளங்குவாங்க. இவங்க வந்து அந்த மார்க்கத்தில் அந்த கல்வியில் ஆர்வம் இல்லாதனால இது பின்தங்கி நிற்கிறாங்க. அப்போ இவங்க வந்து கற்றுக்க முன் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆண்கள் விளங்குவதோட தெள்ள தெளிவாகவும் எந்த ஒரு ரெண்டாவதுங்கிறதுக்கு இடம் இல்லாமையும், ஏன்னா உடல் சார்ந்த விஷயம் அப்படிங்கும்போது இது இவங்க சம்மந்தப்பட்ட விஷயம், அப்போ விளங்க முடியும். அப்போ தான் ஆணுக்கு ஆண் தான் வந்து பாடம் நடத்தணும். ஒரு அந்நிய பெண்ணுக்கு வந்து ஒரு அந்நிய ஆண் பாடம் நடத்த நபி வழிக்கு எதிரானது.
الحمد لله رب العالمين. الرحمن.